அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கும்பகோணம் கடப்பா. என்னோட கடப்பா கல் கடப்பா பாறை தான் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன கடப்பா அப்படின்னா, கடப்பான்னு ஒரு டிஷ் இருக்குங்க. இடியாப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம பாம்பே சட்னி மாதிரி இருக்கும். ஆனால் பாம்பே சட்னி கடல மாவு கலப்போம். இங்கே கடல மாவு கிடையாது. அதுக்குள்ள பாசிப்பருப்பு கலந்து ப வைக்கணும். ஒன்றும் மிளகாத்தூள் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கணுங்க. அந்த கடப்பா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு தேவையானது பார்ப்போம். மொதல் பாசிப்பருப்பு என்ன பண்ணியிருக்கேன், நல்லா கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவை காஞ்ச பட்டாணி. காஞ்ச பட்டாணி தான் நமக்கு தேவை, பச்சை பட்டாணி போடக்கூடாது. காஞ்ச பட்டாணி ஊற வச்சு அதையும் வேக வச்சு வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கின கேரட்டு. இதில் போடுற காயினா அதாவது ரொம்ப எல்லா காயும் போட நிறைய போடக்கூடாது குவான்டிட்டி. அதாவது ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சோண்டு கேரட்டு, அது தெரியணும் கேரட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி இருக்கிற மாதிரி, அவ்வளோதான். அப்புறம் பொடியாக நறுக்கின வெங்காயம், பொடியாக நறுக்கின தக்காளி. தாளிக்கிறதுக்கு உங்களுக்கு சீரகம் கடுகுலாம் போடக்கூடாது. சோம்பு போட்டு பட்டை சோம்பு கிராம்பு இலை போட்டு தாளிக்க வேண்டியதான். தாளிச்சிட்டு இதுதான் மே வந்து தேவையானது. இதுக்கு மெயின் என்ன தெரியுமா, இது இதுக்கு வழவழப்பு தர்றது வந்து நம்ம என்ன பண்ணணும், நல்லா அரை முடி தேங்காய் எடுத்துக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு. சில பேர் பச்சை மிளகா போட மாட்டேன்றாங்க, நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டேன், அவ்வளோதான் காரத்துக்கு. போட்டுட்டு கொஞ்சம் இந்த கெ கெட்டித்தன்மை வர்றதுக்கு கொஞ்சம் பொரிகடலை, உங்கள் வீட்டில் கசகசா இருந்தால் கசகசா கூட போடுங்க. ரெண்டு ஸ்பூனு பொரிகடலை போட்டுக்கோங்க. அதுலேயும் நம்ம ஒரு ஸ்பூனு சோம்பு போட்டுக்கலாம் அரைக்கிறதுக்கு. சோம்பு சீரகம் போட்டு நம்ம அரைக்கலாம். இவ்வளோதாங்க. மொதல் நம்ம இந்த பேஸ்ட் ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் தாளிச்சிட்டு நம்ம இதெல்லாம் போட்டு வதக்கினதுக்கப்புறம் இதையும் கலந்து பாசிப்பருப்பையும் கலந்து எப்படி கடப்பா பண்ணுறதுன்னு பார்ப்போம். இடியாப்பத்திற்கு அருமையான ஒரு டிஷ்ஷுங்க. பார்ப்போமா? பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் என்னென்னா தேங்காய் எண்ணெய் போட்டு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி தான் பண்ணுறாங்க. ஆனால் நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் உங்களுக்கு விருப்பம் வந்தால் தேங்காய் எண்ணெய் போட்டு பண்ணிக்கோங்க. இதை தாளிக்கிறது பார்ப்போமா? முதல் சோம்பு போட்டுக்க வேண்டியதான். அப்புறம் ஒரு அன்னாச்சி பூ, பட்டை, ரெண்டு கிராம்பு தாளிக்கிறதுக்கு. இப்போ அடுத்து நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், அப்புறம் தக்காளி, இது ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம அந்த பேஸ்ட்டை மிக்சியில் ரெடி பண்ணிடுவோம். சில பேர் இதில் மஞ்சத்தூள் போடுவாங்க. மஞ்சத்தூள்லாம் போடக்கூடாது. நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், நமக்கு சொதி கலரில் இருக்கணும், ஒயிட்டாக இருக்கணும். அதனால் மஞ்சத்தூள் போடக்கூடாது, மிளகாத்தூளும் போடக்கூடாது. அந்த ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அடிக்கிறேன் பாருங்கள், அதோட அவ்வளோதான்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ஏன்னா இது நைன்ட்டி எயிட்டி பர்சன்ட் தண்ணியாக இருக்கணும். அதுதான் இதனுடைய இதுவே கடப்பானையே. நம்ம இப்போ தண்ணி ஊற்றுவோம். ஏன்னா நம்ம அந்த பேஸ்ட்டு பாசிப்பருப்பு எல்லாம் சேர்க்கும்போது தண்ணி தன்மை தான் இருக்கணும். ஏன்னா நம்ம வேர்க்கடலை இது தேங்காய் அரைக்கும் பொட்டுக்கடலை போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் திக்னஸுக்கு தான். அதனால் நம்ம இதை கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, இந்த காய், உருளைக்கிழங்கு பேஸ்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோம். அப்போயும் கொஞ்சம் கட்டியாக வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் டம்ளர் தண்ணி ஊற்றலாம். நம்ம பார்த்து பார்த்து கண்ணளவு தான் தண்ணி ஊற்றுறது. எண்பது பர்சன்ட் தண்ணியாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம இதில் பாசிப்பருப்பு நல்லா மசிச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை சேர்க்குறோம். அதுக்கப்புறம் பட்டாணி வேக வச்சு பட்டாணியை சேர்க்குறோம். அதுக்கப்புறம் அரை வேக்காடு போட்டிருக்க கேரட்டை சேர்க்குறோம். எல்லாமே காயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணுங்க, அங்கங்கே தான் காய் தெரியணும். இதேமாதிரி காஞ்ச பட்டாணி. அதுக்கப்புறம் நம்ம இந்த உருளைக்கிழங்கு நல்லா பொடியாக பண்ணாலும் சரி, இல்லைன்னா மசிச்சிட்டாலும் சரி, உங்கள் விருப்பம். இதெல்லாம் சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், மிக்சியில் எல்லாம் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை சேர்ப்போம். இந்த விழுது வந்து கட்டித்தன்மை கொடுக்கக்கூடியது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வேர்க்கடலை போ இது வேர்க்கடலைன்ற பாருங்கள், பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கசகசா கசகசா போட்டால் இன்னும் டேஸ்ட்டு கூடும். கசகசா இருந்தால் போடுங்க கண்டிப்பாக. பாருங்கள், வெள்ளையாக வந்துருச்சா? அவ்வளோதாங்க. இதுதாங்க கடப்பா, கும்பகோணம் கடப்பா. இது மேலே அப்படியே கொத்தமல்லி தூவி ஒரு கொதி வந்தால் போதும். கொத்தமல்லி தூவி இறக்கி இடியாப்பத்தில் இட்லியில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப ருசியோ ருசி. அருமையான கும்பகோணம் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவுறோம், சூடாக சாப்பிட்றோம். பெங்களூர் கடப்பா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சூடாக இடியாப்பம். இடியாப்பத்தில் இப்படி ஊற்றுறோம், சாப்பிட்றோம்.